உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு எது அப்படின்னா சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இப்போ ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாச காலங்கள் மீனத்திலேயே உச்ச பலத்தோடு அந்த சுக்கிரன் இருந்தார். அந்த சுக்கிரன் ஆப்பட்டது மே மாசம் 31ஆம் தேதி மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேசத்துக்கு வர்றாங்க. வந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் அந்த மேசத்திலேயே இருப்பாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் மேசத்துக்கு வந்தால் அந்த மேச ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் நடக்கவிருக்கிறது, இதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரொம்ப நாளாச்சு sukira peyarchi பத்தி பேசி. உங்களை நீண்ட நாள் கழித்து சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. அது போக என்னுடைய வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு வர்றீங்க, உங்களுடைய ஜாதகங்களையும் நிறைய பேர் அனுப்புறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக இந்த வீடியோ ஒரு தெளிவான வீடியோ. ஒரு எப்படின்னா உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு ஏதாவது ரூபத்தில் விடை கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த பதிவு நான் போடுறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது சுக்கிர பகவான் என்ன அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிர பகவான் ஆகப்பட்டது இந்த நவ கிரகங்களில் ஒரு அசுர சுக்கிரன். அப்ப அந்த அசுர சுக்கிரன் அப்படின்னா அந்த சுக்கிரன் இந்த 12 கட்டங்களில் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் பலன் கொடுக்கும். அப்ப அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது கலஸ்தர காரகன். அப்படின்னா ஒரு பெண்ணுடைய துணை, அதுபோக ஒரு பார்ட்னர்ஷிப்பு, தான் பழகக்கூடிய இடம், இதை பொறுத்து தான் அந்த சுக்கிரனுடைய அமைப்பு தன்னுடைய வாழ்க்கையில அமையும். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது எந்த இடத்தில் இருந்தால் கெட்டது, எந்த இடத்தில் இருந்தால் நல்லது, இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த சுக்கிர பகவான் இருக்கக்கூடாத இடம் எது அப்படின்னா 6வது இடத்துல இருக்கக்கூடாது, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடாது, 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடாது. இப்படி இந்த 3 ஸ்தானங்களில் சுக்கிர பகவான் இருந்தால் இருந்து நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார்.
அதே சமயத்துல மற்ற இடங்களில் சுக்கிர பகவான் இருக்கிறார் அப்படின்னா அவங்க ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ சுபகிரகங்களின் பார்வை பெற்றோ இருந்தால் இன்னுமே அதீத பலன்களை உங்களுக்கு வாரி வழங்குவார். இப்போ மேச ராசிக்கு அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி இப்போ நாம் பார்க்க போறோம். இப்போ கடந்த காலங்கள்ல அந்த சனியோடு சேர்ந்து சுக்கிரன் இருந்தார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல மேச ராசிக்காரங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலும் கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுத்து தானுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி சந்தோஷத்தையுமே கண்டிப்பாக கெடுத்தார். ஆனா இப்போ அதே சுக்கிர பகவான் மேச ராசிக்கே வந்திருக்கிறார். அப்ப அந்த மேச ராசிக்கு அந்த சுக்கிர பகவான் வரும்போது அந்த மேச ராசியின் அதிபதி கடகத்துல நீச்சத்துல இருக்கிறார். எப்போ? அந்த ஜூன் மாசம் 6ஆம் தேதி வரைக்கும். அப்ப அந்த 6ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் மேசத்துல இருந்தாலும் ஒரு நல்ல பலனை கொடுக்காது. மனக்குழப்பத்தை கொடுப்பாரு, திடீர் செலவுகளை கொடுப்பாரு, உங்களுக்கு ஏதாவது ஆசையை தூண்டிவிட்டு அதுல பார்த்தீங்கன்னா விபரீதத்தை கொடுப்பாரு. அப்ப அந்த 6ஆம் தேதிக்கு மேல அந்த நீச்ச ஸ்தானத்துல இருந்து அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது சிம்மத்துக்கு வந்துடுவார். அப்படி சிம்மத்துக்கு அந்த செவ்வாய் வந்ததுனால கண்டிப்பாக மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு அந்த சிம்மத்துக்கு செவ்வாய் பகவான் வந்துடுறாரு. அந்த பீரியடு தான் உங்களுக்கு ஒரு அட்டகாசமான பீரியடு. அப்ப சுக்கிரன் மேசத்தில் இருக்கிறதுக்கும் அந்த செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருப்பதற்கும் அருமையான ஒரு யோகம். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் மேச ராசியில் இருக்கும்போது அந்த மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி, எதை செய்தாலும் ஒரு மனநிலை, ஒரு மனசு ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரி அமைப்புகளை அந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். பெண் ஆசை, பெண் சிந்தனைகள், நல்ல பார்ட்னர்ஷிப்பு, நல்ல பழக்க வழக்கங்கள், இது எல்லாத்தையுமே அந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பகவானால் நடக்கவிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, அதே சுக்கிர பகவான் 7ஆம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கிறார். இது அற்புதமான யோகம். அப்போ கலஸ்தரக்காரகன் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கும்போது மேச ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல அட்டகாசமான தான் நினைத்த தான் ஆசைப்பட்ட நல்ல வாழ்க்கை அமையும். மேசராசிக்காரங்களே, உங்களுக்கு தான் இப்போ அருமையான டைம், அருமையான யோகம். நீங்கள் நினைத்த வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். காதல் திருமணங்கள் கண்டிப்பாக கைகூடி வரும். அப்ப காதல் திருமணங்கள் கைகூடி வந்தாவே உங்க லைஃப்ல பெரிய சக்சஸ் இல்லையா? அது மட்டும் இல்லை, அந்த காதல் திருமணத்தால் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சாதிச்சு சம்பாரிச்சு நல்ல பொசிஷனுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க. இது போக அதே குரு பகவான் ஆகப்பட்டது மிதுனத்துல இருந்து ஐந்தாம் பார்வையாக அந்த சுக்கிர பகவான் வீட்டையே பார்க்கறாங்க. சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கறாங்க, அந்த குரு பகவானும் சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கறாங்க. அப்போ வந்து குருவும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் அந்த சுக்கிரனுடைய வீட்டையே பார்க்கறாங்க. இப்படி பார்க்கும்போது குருபலன் நல்லா இருக்கும். அது போக நீங்க வாழ்க்கையில உங்களுடைய பார்ட்னர்ஷிப் அவங்களோட எவ்வளவு சலிப்பு சங்கடம் பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை வந்திருந்தாலும் பேசி இப்போ ஏதாவது ரூபத்தில் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அப்போ அந்த பார்ட்னர்ஷிப்பில் அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கிறவங்க அவங்க மேலும் மேலும் வளர்வதற்குண்டான வாய்ப்பு இந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்கும். இது போக குரு பலன் நல்லா இருக்குது. இந்த பீரியட்ல கண்டிப்பாக நல்ல சம்பாதனை, நல்ல வருமானம், பிஸ்னஸை நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸில் இருந்து இன்னொரு பிஸ்னஸுக்கு போகக்கூடிய வாய்ப்பு. அப்போ உணவு சம்பந்தப்பட்ட தொழில், கலைத்தொழில், ஒரு கிஃப்ட் ஐட்டம், பூஜை சாமானங்கள், இது எல்லாமே விற்கிறவங்களுக்கு அருமையான டைம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு படிக்கிறவங்க, ஒரு சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஒரு கதை எழுதுகிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல டைம். அப்போ இந்த பீரியட்ல இருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்துருச்சுன்னே சொல்லலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குருவும் சுக்கிரனும் மேசராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால பார்ட்னரோட தொழில் நல்லா இருக்கும். அவங்களுக்கு திருமண பாக்கியங்கள் கூடி வரும், குழந்தை பாக்கியங்கள் கூடி வரும், அவங்க ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கும், ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும். இது நாள் வரைக்கும் பட்ட கடன் அதை அடைக்க முடியாமல் இருந்தாலும் இன்னிலிருந்து நீங்கள் சம்பாரித்து மெல்ல மெல்ல அந்த கடனை அடைச்சிருவீங்க.
ஏன்னா குருவும் சுக்கிரனும் பார்க்கறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. அதுவும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறது அதை விட பெரிய விஷயங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லோரும் வெளிநாடு போகலாம், பார்ட்னர் தொழில் நல்லா இருக்குது, அது போக சுபகாரியங்கள் நல்லா இருக்குது, உங்களுடைய கடனை அடைப்பீங்க, உங்களுடைய கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க. இது உறுதியாக நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போக ஏழரை சனி இருக்குது. இந்த ஏழரை சனியால் நான் பாதிக்கப்பட்டுருவேன், நான் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னா அந்த ஏழரை சனி இந்த பீரியடில் உங்களை ஒன்றும் பண்ணாது. தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. இந்த குருவும் சுக்கிரனும் ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் எந்த கஷ்டங்களும் வராது. நேயர்களே, நிறைய பேர் இந்த பதிவு பார்க்குறீங்க. கண்டிப்பாக ஏதாவது ரூபத்தில் இந்த பதிவு மூலியமாக உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் ஜாதகங்கள் அனுப்புகிறீங்க, எல்லாமே பார்த்து சொல்லிகிட்ருக்குறோம். உங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் எங்கிட்ட ஜாதகங்கள் நிறைய அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க. அதனால் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.